வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மே 28, 2024, இன்று செவ்வாய். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது கோத்தகிரி. ஸோ எல்லோரும் கேட்டீங்க ஏன் வந்து லேட்டு நேற்றுலாம் போடுறதுக்கு அப்படின்ட்டு. இங்கே இப்போ ரிசார்ட்டில் தங்கியிருக்கிறோம் கோத்தகிரியில். அப்படியே ஃபேமிலியோடு வந்து. நெட்வொர்க் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, இது காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால, அதனால் வந்து ஸ்லோவாக அப்லோட் ஆகுது. சரி, அப்படியே இதை பார்த்துட்டே இருக்காமல் இன்றைக்கி வந்திருக்கின்ற தினத்தந்தி Dinamalar குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. சரி வாங்க, முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. செடியின் கீழ் ஆழமாக செல்லும் வேர். ஆழமாக போகிற வேர் வந்து ஆணி வேர் தாங்க. ஆணி வேர் போட்டுடலாமா? சரி, 2 மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். வேலை ஆரம்பிக்குது. நேரம், நேரத்திற்கு இன்னொரு வார்த்தை வேலை, வேலை போடலாமா? வேலை. 1 மேலிருந்து கீழ் ஆன ஆரம்பிக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். லாபம், லாபத்திற்கு இன்னொரு வார்த்தை ஆதாயம். ஆதாயம். 10 வலம் இருந்த இடம் இம்ல முடியுது. விளக்குமாறு என்று சொல்லலாம். விளக்குமாறு அப்படின்னு என்னத்தை சொல்லலாம்? துடப்பந்தான். வாரியல் அப்படின்வாங்க எங்கள் ஊர் பக்கம். துடைப்பம்னு சொல்லலாம். இம்ல முடிகிறதுனால துடைப்பம் சரியாக இருக்கும். துடைப்பம். அப்படியே இந்த 9 பார்த்துடலாமா? மேலிருந்து கீழ். சுவிட்சு போட்டால் இது எரியும். ஆங்கிலத்தில் சுவிட்சு போட்டால் பல்ப் எரியும்ப்பா. 13 வலம் இருந்த இடம் இப்பில் ஆரம்பிக்குது. பறவை வேறு சொல். பறவைக்கு இன்னொரு வார்த்தை 2 எழுத்தில் போடணும். பறவைக்கு வந்து புல், புள்ளினங்கால் அப்படின்ட்டு பாடலே இருக்குது சங்க பாடலில் வந்து. பல்பு, அப்போ இப்பு கிடையாது, இது பல்பு அப்படின்னு போட்டு இது புல் அப்படின்னு போடலாம். புல் என்றால் பறவை, பல்பு அப்படின்னா பல்பு. 20 கீழே இருந்த மேல் எள்ள முடியுது. லட்சுமி தேவி வேறொரு பெயர். லட்சுமி தேவிக்கு நிறைய பெயர்கள் இருக்கின்றன. என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 18 இடமிருந்து வலம் பார்த்துடலாமா? ஞாபகமின்மை. ஞாபகமின்மை வந்து மறதி. 3 எழுத்தில் போடுறது வந்தால் மறதி. ம இருக்குது, மகள் தான். அலைமகளா திருமகளான்னு பார்த்துடலாம். லட்சுமி தேவிக்கு இன்னொரு பெயர். 20 கீழே இருந்த மேல் அலைமகள்ங்கிற பேரும் இருக்குது, திருமகள்ங்கிற பேரும் போடலாம். இங்கே வந்து ரெண்டுமே பொருந்தி வர மாதிரி கட்டங்கள் இருக்குன்னா 20 பார்த்தா தெரிஞ்சிடும் என்ன சொல்ல வராங்க. 20 இடமிருந்து வலம் இல்லை. 21 வலம் இருந்த இடம் நீதிக்கு எதிரானது. நீதிக்கு எதிரானது அநீதி தான்.
அநீதி. அப்போ தீ மகள்னு இருக்குது, திருமகள் தான். லட்சுமி தேவி வேறொரு பெயர் திருமகள். இப்போ அதின்னு இருக்குது. 21 கீழே இருந்து மேல் துன்பம், துன்பத்திற்கு இன்னொரு பெயர் அவதி போடலாமா? அவதி. 15 கீழே இருந்து மேல் டைல முடியுது. தானம், தானத்திற்கு இன்னொரு வார்த்தைப்பா, டைல முடியுது. கொடை, டைல முடிகிறது வந்து கொடை போடலாம். 4 எழுத்தில் போடணும். டை, அது என்ன டை? நன்கொடை. 14 வலம் இருந்த இடம் இன்ல முடியுது. மீனவர் பிடிப்பது, மீனவர் பிடிப்பது மீன் தான் பாஸ். ஏன் இப்படி கேட்டிருக்காங்க? சரி, 5 மேலிருந்து கீழ் தூள முடியுது. சுவற்றில் அடித்த டேஸ் போல் திரும்பி வந்தான். சுவற்றில் அடித்த பந்து போல் திரும்பி வந்தான். 5 இடமிருந்து வலம் பால ஆரம்பிக்குது. குருஷேத்திரத்தில் கண்ணன் உபதேசித்தது. குருஷேத்திரத்தில் கண்ணன் உபதேசித்தது பகவத்கீதை. பகவத் கீதை. அடுத்தது வந்து இதை முடிச்சிடலாமா? 3 மேலிருந்து கீழ் க இருக்கு நடுவில். வேறொரு நாட்டிலிருந்து, வேறு நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு தஞ்சம் புகுந்தவர். தஞ்சம் புகுந்தவர் அப்படின்னாலே வந்து அகதி. தீ இந்துன்னு இருக்குது. இது என்னப்பா அது? 8 வலம் இருந்த இடம். ஒரு காலத்தில் செயல்பட்ட அவசர செய்தி கொடுக்கும் முறை சரியாக இல்லை. தந்தி தான். இப்போ தந்தி இல்லைன்னு நினைக்கிறேன். தந்தியை நிறுத்திட்டாங்கல்ல போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்டல் துறை, அஞ்சல் துறையில் வந்து. ஏன்னா நிறைய யார் கொடுக்குறது யாருமே இல்லை, எல்லாம் வாட்ஸ்அப்புக்கு போயிட்டாங்க, இமெயிலுக்கு போயிட்டாங்க. அதனால் அவசர தகவல்லாம் வந்து தந்தி மூலமாக அனுப்பணும்னு அவசியமே இல்லை. அதனால் இது நிறுத்தப்பட்டு விட்டது இந்த சேவை. வதன்னு இருக்குது. 6 மேலிருந்து கீழ் வீண் புரளி. வீண் புரளி வந்து வதந்தி. 12 இடமிருந்து வலம் தீயில இருக்குது நடுவில். அதிகாரி செய்வது, இது ஏற்கனவே கேட்டிருக்காங்கப்பா, நான் கூட கலாய்ச்சிருக்கிறேன். அதிகாரம் அப்படின்னு வரும். அதிகாரி செய்வது அதிகாரம். நான் கூட ஏதாவது நல்ல காரியம் செய்கிறதுக்கு தான் வந்து அதிகாரியை வச்சுருந்தாங்கன்னு நினச்சேன். அதிகாரம் பண்ணுறதுக்கு தான் வச்சுருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிருக்கேன். 11 மேலே இருந்து கீழ் ரா இருக்குது. ஸ்கவுட் என்ற அமைப்பு தமிழில். ஸ்கவுட்டுக்கு தமிழ் என்ன சொல்லலாம்? சாரணர் இல்லை, சாரணர். சரி, 4 மேலிருந்து கீழ் தை இருக்குது, இம் இருக்குது. 4 தை என்னென்னு பார்க்கலாமா? துணிச்சலின்மை. துணிச்சலின்மை கோழைத்தனம். தை இருக்குது, இம் இருக்குது.
அதைரியமா? இது ரீ ஏவா மட்டும் பார்த்துடலாம். 11 இடமிருந்து வலம். டேஸ் பட்டறை கழிவு நீர் நீர்நிலையில் கலப்பது சுகாதாரமற்றது. இது சாயப்பட்டறை, திருப்பூர் பக்கத்தில் அப்பப்போ இதே பிரச்சனை தான். சாயப்பட்டறை நீர் வந்து அங்கே போய் சேருது அப்படின்ட்டு சாயப்பட்டறை போட்டுடலாம். அப்போ அதைரியம் தான் அது. 4 மேலிருந்து கீழ். துணிச்சலின்மை, இது வந்து அதைரியம். 4 வலமிருந்த இடம். டேஸும் சிவனும் ஒன்று, அரியும் சிவனும் ஒன்று. இங்கே கீரின்னு வந்திருக்கு. இது என்னென்னு பார்க்கலாம். 7 கீழிருந்து மேல் பாம்புக்கு எதிரி, பாம்புக்கு எதிரி கீரி தான். சரி, 17 வலம் இருந்த இடம் பார்க்கலாம். ஏறு இருக்குது நடுவில். 17 வலம் இருந்த இடம் கோபம் கொண்ட முனிவர். கோபம் கொண்ட முனிவர் வந்து துர்வாசர். துர்வாசர் முனிவர் வந்து கோபத்திற்கு பேர் போனவர். இவரை பற்றி ஒரு கதை கூட ஆன்மீக மலரில் கடந்த வெள்ளி என்று சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. துர்வாசர். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 17 மேலிருந்து கீழே இருக்குதா? இல்லையே. 24 இருக்குது. 24 டேஸ் கைமண் அளவு. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. வள்ளுவர் சொன்னது. கற்றது. 24 வலம் இருந்த இடம். பாதுகாப்புக்கு டேஸ் கேமரா பொருந்தி இருந்தனர். பாதுகாப்புக்கு கேமரா பொருத்தி இருந்தாங்களாம்ப்பா. அது என்ன கேமரா? கண்காணிப்பு கேமரா போடலாமா? கண்காணிப்பு. 23 கீழிருந்து மேல் கால ஆரம்பிக்குது. வட மாநிலத்தில் உள்ள புண்ணிய தலம் இது வந்து காசி. 16 மேலிருந்து கீழ் நீளம் முடியுது. ச நீ இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். அவன் ஒப்புக்கு டாசியாக குழுவில் இருந்தான். ஒப்புக்கு சப்பானியாக இருந்தான். இங்கே பாசின்னு ஒன்று பொருந்தி வந்திருக்குது. 19 குளக்கரையில் இருக்கும் <clears throat> வழுக்கும் தன்மை கொண்டது பாசி தான். சரி, 22 கீழிருந்து மேல் என்னென்னு பார்க்கலாம். பூவில் ஆரம்பிக்குது. பசித்தாலும் இதை தின்னாதான் புலி, பசித்தாலும் புல்லை தின்னாதான் புலி. அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இன்றைக்கி சுலபமாக தான் கேட்டிருந்தாங்களே, ரொம்பலாம் யோசிக்க வைக்கல. இந்த பல்பூ மட்டும் தான் கொஞ்சம் யோசிக்க வச்சாங்க. நம்ம சொல்லும்போது பல்ப் அப்படின்னு தான் சொல்லுவோம். இதை வந்து இங்கே புல் அப்படின்னு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பல்பூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மற்றபடி எல்லாமே வந்து தானாகவே பொருந்தி வந்திருக்குது. சரி, அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இனிய நாளாகவும் அமையட்டும். நன்றி, வணக்கம், பபாய்.